Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். நம்ம எல்லாருக்குள்ளேயும் பாவ மன்னிப்பின் நிச்சயம் இருக்கிறதா? என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது, நான் இன்று கர்த்தர் வந்தாலும் அவரோடு போவதற்காக நான் தகுதிப்பட்டு இருக்கிறேன், என் பாவங்கள் மூடப்பட்டு இருக்கிறது என்று என் எந்த நிச்சயத்தோடு நீங்க இருக்கிறீங்க என்றதை குறித்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இப்போ ஆஹ் வேற ஒன்றும் இல்லை, நமக்குள்ள ரெண்டு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார். ஒருவேளை அதை நம்ம விட்டு என்கிட்ட இல்லை, அதை என்னை விட்டு நீக்கப்பட்டாயிடுச்சு, அந்த காரியம் எனக்குள்ள இல்லைங்கிற அந்த நிச்சயம் இருந்துச்சுன்னா நிச்சயமா பாவ மன்னிப்பின் நிச்சயம் உங்களுக்குள்ள இருக்கிறது என்பதையும் உண்மையாயிடுவிடும். எ எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இந்த அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்துல நீங்க பார்த்தீங்கன்னா ஆஹ் ஸ்தேவான் ஆஹ் ரத்த சாட்சியா மரித்ததுக்கு பின்பாக சீஷர்கள் எல்லாம் சிதறி ஓடிடுறாங்க. அதுல பிலிப்பு, பேதுரு, யோவான் இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க, அந்த சமாரியா பட்டணத்துக்குள்ள போய் தேவனை பற்றி அதிகமா பிரசங்கிக்க ஆரம்பிக்கிறாங்க, சுவிசேஷம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க தைரியமா. அது மாத்திரமில்ல, அங்க இருக்கிற எல்லார் இடத்துலயும் போய் தைரியமா பேசுறாங்க. மாத்திரம் இல்ல, பரிசுத்த ஆவியை அவங்க மேல ஆஹ் அவங்களுக்கு இது பண்றாங்க. அப்போ அங்க சீமோனுங்கிற மாய வித்தக்காரன் ஒருத்தன் இருக்கிறான். அவன் என்ன பண்றான், இது என்ன இது, நம்ம தான் வந்து இங்க சமாரியாவுல இருக்கிற எல்லாரையும் மாய வித்தை பண்ணி நான் இங்க நான் தான் இருக்கிறதுலயே வந்து சூப்பர் நேச்சுரல்னு சொல்லி நான் எல்லாருக்கும் காமிச்சு பணம் சம்பாதிச்சு பேரும் புகழுமோட நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனா இவங்க வந்து சும்மா கை வச்ச உடனே இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு வித்தியாசம் வருதே, என்னுடைய மாய வித்தை காட்டிலும் இவங்களுடையது பெருசா இருக்குதே அப்படின்னு சொல்லி என்ன பண்றான், போய் அங்க அந்த சீஷருங்க கிட்ட போய் கேக்குறான், நான் பணம் தரேன், எனக்கும் நான் யார் மேலெல்லாம் கை வைக்கிறேனோ அவங்க எல்லாரும் உங்களுக்கு எப்படி வர இருக்குதோ அது போல எனக்கும் கிடைக்கணும், அந்த அதிகாரத்தை எனக்கு கொடுங்கன்னு கேட்கறான். இவனுக்கு கொஞ்சம் கூட அந்த நாலேஜ் இல்லை. அவன் என்ன நினைக்கிறான், இது பணத்தினால சம்பாதிக்க முடியும்னு நினைக்கிறான். அதுக்கு தான் பேதுரு என்ன சொல்றான், கோவப்பட்டு அந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் ஆஹ் எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம், நீ கசப்பான பிச்சிலும் பாவக்கட்டிலும் அகப்பட்டிருக்கிறதாக காண்கிறேன் என்றான். பாவக்கட்டு, கசப்பான பிச்சு. நீ வந்து தேவனுடைய வரத்தை, தேவனுடைய ஆசீர்வாதத்தை, அபிஷேகத்தை பணத்தினால சம்பாதிக்கலாம்னு நீ நினைக்கிற, இது கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ, சத்தியத்தை யாரெல்லாம் அறிந்திருக்கிறார்களோ அவருங்களுக்கு கொடுக்கப்படுகிறது தான் இந்த வரம். நீ எப்படி அதை பணத்தினால அந்த அதிகாரத்தை பெற்றுக்கொள்ளணும்னு நீ ஆசைப்படுற? உன்னுடைய ஆசையோடு கூட உன்னுடைய பணத்தோடு கூட உன்னுடைய எல்லாம் நாசமா போக கடவுதுன்னு சொல்லி தான் அந்த பேதுரு சபித்துட்டு தான் இந்த வார்த்தையை சொல்றான். நீ பாவ கட்டிலும் கசப்பான பிச்சிலும் நீ அகப்பட்டிருக்கிறதா நான் காண்கிறேன். பாவக்கட்டு, இன்னைக்கு நம்ம கூட அப்படிதாங்க, பாவத்தினால கட்டப்பட்டிருக்கும். பிறந்ததுல இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு சில பாவங்கள் நமக்குள்ள இருக்கும். நம்ம என்னதான் அறிக்கை பண்ணாலும் நமக்குள்ள அது நேச்சுரலாவே இருக்கும். அதே மாதிரி கசப்பு, இந்த ரெண்டு காரியங்களுமே கர்த்தர் வெறுக்கிறார். நீ உன்னிடத்துல அன்பு கூறுவது போல பிறனிடத்துல அன்பு கூறுவாயாகன்னு சொன்னாரு. நீ உன் உன் மற்றவங்களை மன்னித்தாதான் உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், இல்லைன்னா உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா கசப்பு. உனக்குள்ள கசப்பு இருந்துச்சுன்னா நீ யாரையும் மன்னிக்கணும்னு உனக்கு தோணாது. அந்த கசப்பு உனக்கு வளர்ந்துகிட்டே வரும். அப்புறம் நீ கசப்பான கனி கொடுக்க ஆரம்பிச்சிருவ. ஆனா கர்த்தர் கசப்புகளை வெறுக்கிறார். கசப்பா இருந்தியனா இந்த உலகத்துக்கு மாத்திரமல்ல, நீ கர்த்தருக்கும் கசப்பான கனியை கொடுக்கிற. அவர் எப்படி நீ கொடுக்கிற கனிகளை அவர் புசிப்பாரு. ஆகினால பாவ மன்னிப்பின் நிச்சயம் உங்களுக்குள்ள இருக்கிறதா? அதே மாதிரி கசப்பு எதுவும் உங்கள் இருதயத்தில் இல்லாமல் இருக்கிறதா? இது ஒருவேளை உங்களுக்குள்ள நிச்சயமா இருக்குமானால் நீங்க பாக்கியவான். இன்னொரு வசனம் கூட நான் வாசிக்கிறேன். ரோமர் நான்காம் அதிகாரத்துல ஏழாவது வசனமும் எட்டாவது வசனமும் வாசிக்கிறேன் பாருங்க. எவர்களுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவர்களுடைய பாவங்கள் மூடப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான்கள். எவர்களுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாது இருக்கிறாரோ அவன் பாக்கியவான் என்று தாவீது சொல்லி இருக்கிறானே என்று இந்த ரோமர்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நீங்க இது போல பாவ அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ணிட்டு அதை விட்டுட்டு என்னைக்காவது நீங்க அது உடனே கர்த்தர் உங்க கூட பேசியிருக்கிறாரா? இப்ப நான்லாம் வந்து ஏதாவது சின்ன தவறு செஞ்சாலும் அன்னன்னைக்கு நம்ம அறிக்கை செய்வோம். படுக்கைக்கு போறதுக்கு முன்பதாக நான் ஏதாவது தவறு செஞ்சிருந்தா மன்னிச்சிருங்க, போய் பேசியிருந்தா மன்னிச்சிருங்க, கோவப்பட்டிருந்தா மன்னிச்சிருங்க, யாரையாவது புண்படுத்தியிருந்தா மன்னிச்சிருங்க சொல்லிட்டு அனுதினமும் நம்ம கால்களை கழுவி கொண்டுதான் நம்ம போய் படுப்போம் இல்லையா? அப்போ இது என்ன ஏன்னா நம்ம அப்படி படுக்க போகும்போது கர்த்தர் நமக்கு ஒரு வசனத்தை கொடுப்பாரு. நிச்சயமாகவே உன் பாவங்களை நான் மன்னிச்சிட்டேன். அதுக்கு சில வசனங்கள் எல்லாம் கொடுப்பாரு. எப்படி கொடுப்பாரு? ஆஹ் கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமா உன்னோட பாவங்களை உன்னை விட்டு நான் அகட்டிட்டேன், கடலின் ஆழத்துல உன் பாவங்களை போட்டுட்டேன், முதுகுக்கு பின்னாடி எறிந்து விட்டுட்டேன், இப்படி ஒரு வசனங்களை கொடுப்பாரு. சில நேரங்கள்ல எனக்கு கொடுப்பாரு. நான் எதையாவது கொஞ்சம் பேடா ஃபீல் பண்ணேன்னா ஆண்டவர்கிட்ட போய் ப்ரேயர் பண்ணுவேன். அப்ப எனக்கு என் நிமித்தமாகவே உன் பாவங்களை நான் குழைத்து போட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு வசனம் வரும். அப்ப எனக்கு அது சந்தோஷமா இருக்கு. ஆஹா பரவாயில்ல, கர்த்தரின் பாவங்களை மன்னித்து இப்ப நான் பரிசுத்தமா இருக்கிறேன், நான் அவருக்காக, அவர் என்னை நேசிக்கிறதுனால அவர் நிமித்தம் என்னுடைய பாவங்களை எல்லாம் நீக்கி போட்டார் அப்படிங்கிற அந்த நிச்சயம் எனக்குள்ள வந்துரும். அப்போ உங்க கூட இது போல கர்த்தர் பேசினாருன்னா நீங்க ஜெபம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம், இல்ல நீங்க வேதம் வாசிக்கும் போது கர்த்தர் உங்க கூட இடைப்பட்டால் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்கிற அந்த நிச்சயம் உங்களுக்குள்ள இருக்கிறது. அஹ் கோபமோ கசப்போ மன்னிக்காத தன்மையும் உங்களுக்குள்ள இல்லைங்கிறது இதுதான் பாவ மன்னிப்பின் நிச்சயம். கர்த்தர் வரும்பொழுது தாராளமாக அவரோடு கூட நம்ம மறுரூபம் ஆவோம். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நிறைய பேருக்குள்ள தகப்பனே கசப்புகள், வைராக்கியங்கள், கோபங்கள் அதையெல்லாம் மறந்து மன்னிக்க, விட்டு கொடுக்க, கசப்புகளை நீக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.